விளம்பரத் துறையில் மிகப்பெரிய ஜாம்பவரங்களாக இருக்கக்கூடிய ஜேடி ஜெர்ரி அப்படிங்கிறத ரெட்டை இயக்குநர்களில் ஒருத்தவரான ஜேடி எழுதியிருக்கிற ஓடிடி சினிமா ரிவ்யூஸ் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகம் தான் ஓடிடி சினிமா சில பதிவுகள் கிட்டத்தட்ட ஓடிடியில் மட்டும் ரிலீஸ் ஆகுற இரநூத்தி ஐம்பது படங்களை பத்தி ரிவ்யூஸ் கொடுத்துருக்காரு ஜேடி சார் அதுலேயுமே வந்து ஒவ்வொரு ரிவியூமே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தின சுருக்கமாக அந்த ஒரு பக்க கதைன்னு முன்னாடியெல்லாம் பத்திரிகையில வரும் அதை விட சுறு சுருக்கமாக அரைபக்க கதை இந்த படம் என்ன சொல்லுது இது முக்கியமான டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் என்ன இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன இவ்வளவுதான் சொல்லியிருக்காரு நம்ம ரிவ்யூஸ்லாம் நம்ம பேசும்போது நானே ரிவ்யூஸ் பத்தி பேசும்போது பயங்கரமா பேசுவோம் ஒரு காடு வீடு மலை ஏரி அருவி குளம் அப்படின்லாம் பேசிட்டு போவோம் அவ்வளோதான் தேவையில்லை படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா பார்க்கலாமா வேண்டாமா ஒருத்தா இல்லையா இவ்வளோதான் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு நல்ல சாய்ஸ் ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு புக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும் ஆனால் எவனா பக்கம் பக்கமாக உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா அவங்களுக்கும் இதில் இதில் இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இதுல எதுவும் கதை கிடையாது ரிலீஸ் ஆன படங்களோட பார்த்தினா சின்ன தகவல் மட்டும்தான் இருக்குது ஸோ தேட் இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்கணும் போது எந்த படத்தை பார்க்கலாம் எந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும் ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் படங்கள் ஓட்டிட்டுல ஏகப்பட்ட படங்கள் இருக்குது எல்லா படத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது இதில் எது தேர்ந்தெடுத்து பார்க்கக்கூடிய படம் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃபீட்பேக்கு இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கையேடாக நம்ம வச்சுக்கரலாம் ஏன்னா இதில் இருக்கிற படங்கள் மட்டுமே நல்ல நல்ல படங்கள் பார்க்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தரவாரியாக பிரிச்சியாக கொடுத்துருக்காரு ஜேடி சார் அதில் மட்டும் நம்ம பார்க்கலாம் இதில் இன்னொரு விஷயம் இந்த இரநூத்தி ஐம்பது படங்கள்லையுமே எல்லாமே பார்க்கக்கூடிய படங்கள்னு கொடுத்துருக்காரா அப்படின்னா இல்லை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது படங்கள் வந்து நம்ம பெரிய எதிர்பார்ப்போட இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம் ஆனால் அந்த படம் அப்படி இருக்கவே இருக்காது அப்படிங்கிற ஒரு உண்மையையும் இதில் அடித்து சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த பெரிய கை கொடுத்துருக்க படங்கள்லாம் நீங்கள் ஓட்டிகிட்ட போய் பார்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிடறாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஒரு சில படங்கள் வந்து ஒரு அட்டம் நல்லாயிருக்கும் புதுசான ஒரு யுத்தி ஒரு இடவை வேணால் பார்க்கலாம் ஆனால் நல்லா இல்லை பட் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரியில கிட்டத்தட்ட ஒரு இருந்து ஒரு நாற்பது படங்கள் வரையிலும் கொடுத்துருக்காரு மீதம் இருக்கிற ஒரு நூற்றி ஐம்பது படங்களை பற்றி தான் இவர் வந்து பேசியிருக்காரு ஜேடிஜி வந்து எப்படி வந்து இந்த இரநூத்தம்பது படங்களுக்கு இப்படி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டர் ரிவியூஸ் கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்